ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 மணி நேரம்தான் மீதம் இருக்கிறது. எதிர்பாராத திருப்பம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் முருகன் இதை சொல்லும் பொழுது நீ நம்ப மறுக்கலாம். ஆனால் நான் சொன்னது போல 2 மணி நேரத்திற்குள்ளாக இந்த விஷயம் நடக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தைக்கு எனக்கும் நீ நன்றி சொல்ல வரத்தானே வேண்டும். உன் அப்பன் முருகன் உனக்கான ஒவ்வொன்றையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துபவர். உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வந்து சேரும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றிலும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்று காலை 11:23 வரையிலும், அதாவது உன் அப்பன் முருகன் அன்பும் அருளும் உனக்கு கிடைக்க பெறக்கூடிய நேரம். இன்னும் சில மணி நேரங்களில் திதி முடிகின்றதே தவிர உன் அப்பன் நான் உன் மீது கொண்ட அன்பு ஒருபொழுதும் குறையாது. உன் மீது கொண்ட அக்கறை ஒரு நாளும் தீராது. உனக்கு நான் என்ன கொண்டு வந்து கொடுக்க நினைக்கின்றேனோ, உன்னுடைய வாழ்க்கையை நான் என்னவாக மாற்ற நினைக்கின்றேனோ அதை எல்லாமும் சரியாகவே நான் உனக்கு செய்து கொடுக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சிறிது நேரம் இருக்கும் பொழுது இந்த அப்பன் முருகன் என்னிடத்தில் நீ வேண்டி நின்ற பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையாக மாறி விடுவதற்கான சாத்திய கூறுகள் அதிகம் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை நான் உன் கைகளில் ஒப்படைக்க முடிவெடுத்து விட்ட நேரம் நீ என்ன நினைத்தாலும் அதை நான் நிச்சயமாக உன்னோடு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? உனக்காக நான் வருவது, உன்னை என்றும் தொடர்வதும் இந்த வாழ்க்கையில் நீ எனக்கு அதை செய்கிறாய் இதை செய்கிறாய் என்பதற்கான நீ என் மீது கொண்ட நம்பிக்கையினால் மட்டுமே இதுவெல்லாம் இங்கு சாத்தியமாகிறது என்பதனை நீ மறக்காதே. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையினால் மட்டுமே இது சாத்தியமாகிறது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும்பொழுது என்னுடைய அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரியாக வழிநடத்தும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நடத்த வேண்டிய இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நேர்மையான விஷயங்களை நிச்சயமாக உன் கண் முன்னால் வழிநடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் தீயது நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை உன்னால் தடுக்க முடியும். உன்னுடைய எண்ணங்களால் அதை தடுக்க முடியும். சுற்றி இருப்பவர்களால் வரக்கூடிய கஷ்டங்களை உனது இல்லை என்று நிச்சயமாக உன்னால் உரக்கச் சொல்ல முடியும். இதற்கெல்லாம் நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை தன்னுடைய மனநிலையில் தன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். தன்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொருவரை பற்றியும் நல்லபடியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன செய்கிறார்கள், நம்மை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் நமக்கு எதை கொடுக்கிறார்கள் என்பதனையெல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடத்த காத்து கொண்டிருக்கிறதோ நீ அதை புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த அப்பன் முருகன் உனக்காக உடன் வரும் இந்த காலம் உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் காலம் உனக்கு எதை கொடுத்தாலும் அவை எல்லாவற்றையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள். எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிர்பாராத பல விஷயங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கே உனக்கென நான் என்ன சொல்லிக் கொடுக்கிறேனோ அவை எல்லாவற்றையும் ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நல்ல விஷயங்களும் சரியாகவே நடக்கும். இந்த அப்பன் முருகனுடன் வருகின்ற இந்த காலம் உனக்கான வாழ்க்கை என்பது எப்பொழுதும் உன் வசமாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து இனி ஒருபொழுதும் கலக்கம் கொள்ளாதே. உனக்கான தேவைகள், உனக்கான விருப்பங்கள் என்று ஒவ்வொன்றையும் நான் நிறைவேற்றி தருவேன். மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் மட்டும் ஒருபொழுதும் குறையாமல் நீ பார்த்து கொண்டால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ கைவிட்டு விடாமல் இருந்துவிட்டால் அது போதும். மற்ற எல்லாமே உனக்கு தானாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். யாருக்கும் எதற்கும் அஞ்சாமல், யார் என்ன சொன்னாலும் அதற்காக பதறாமல் நீ செல்லும் பாதை சரியானது என்பதனை தெய்வத்திடம் மட்டும் ஒப்புதல் கேட்டுவிட்டு உனக்கான நேரங்களை சரியாக நீ வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும். நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாரையும் நம்பி இங்கு உன்னை நான் பிறக்க வைக்கவில்லை. யாரையும் நம்பி இந்த வாழ்க்கை நான் உனக்கு கொடுக்க வைக்கவில்லை. உனக்காக இந்த வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைத்து இருக்கின்றேன். உனக்காக மட்டுமே இந்த வாழ்க்கை நான் உன் கைகளில் தந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களில் எப்பொழுதும் போல உனக்கான சந்தோஷங்களை நீ எந்த இடத்திலும் இருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதையும் தொலைக்க நீ தயாராக இருக்கக்கூடாது. எதையும் விட்டுவிட என் குழந்தை நீ தயாராக இருக்கக்கூடாது. எப்பொழுதாவது நீ யாருக்காவது எதையாவது இழக்க துணிந்து விட்டாயானால் அப்பொழுதுதான் இந்த உலகம் உன்னை ஏமாளியாக பார்க்க தொடங்கி வருகிறது. அவரவர் வாழ்க்கையில் அவரவர்கள் முட்டி மோதித்தான் வாழ வேண்டுமே தவிர இன்னொருவரிடத்திலிருந்து அந்த பலனை பெற்று அவர்கள் ஒருபோதும் வாழ நினைக்க கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ முதலில் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கான நல்லது ஒவ்வொன்றும் சரியாகவே உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது எல்லாம் உனக்கு நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உனக்காக என்னவெல்லாம் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன், உன்னோடு எதையெல்லாம் நான் முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றேனோ அதை எல்லாமும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
நான் இருக்கும் இந்த காலகட்டம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம், இந்த நொடி, உன்னோடு நான் வருகின்ற இந்த பொழுதுகள் என்று ஒவ்வொன்றிலும் இருந்தும் உனக்கான தேவைகளை என் குழந்தை நீ தேடிக்கொண்டிருக்காமல் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு நான் கொடுக்கும் அத்தனைகளும் மிக சரியான புரிதலை நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டாலே அது போதும். என்னானாலும் என் குழந்தைக்கு நல்லது தான் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வது எந்த நாளும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களும் வெற்றிகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு எப்பொழுதும் நம்பிக்கையும் நல்ல மன நிறைவையும் சரியாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் நான் உனக்காக உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நடத்த நான் உன்னோடு வருகின்ற இந்த காலம் இனி எதையுமே தொலைத்துவிட்டு என் குழந்தை நீ வருந்தாதே. இந்த பொழுதுகள் உனக்கான விஷயங்களை இனி உன் வசமாக்கி கொடுக்கும் இந்த நேரங்களை நீ ஒரு பொழுதும் தொலைத்து விடாதே. என்றும் என்றென்றும் உன் அப்பன் முருகன், உன் கந்தன் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ எந்த நிலையிலும் கைவிட்டு விடாதே. ஒரு நொடி பொழுதிலும் கூட இந்த அப்பன் முருகன் உன்னை விட்டு எட்டி நின்றது கிடையாது. ஒரு நொடி பொழுதிலும் கூட உன்னை தள்ளி நில் என்று உன் அப்பன் நான் ஒருபொழுதும் சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் நீ எதையும் விட்டுவிடாமல் மன நிறைவோடு மன நம்பிக்கையோடு நீ இருந்துவிட்டால் அது போதும். இனி இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை நினைத்து வருந்தாமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்காமல் அத்தனையிலும் உன்னை தேடி வரும் இந்த நேரம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுத்து விடும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு வெற்றியின் காலம் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக என் குழந்தையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். உனக்கான காலம் முழுக்க முழுக்க உனக்கு என்ன சொல்லித்தர காத்து கொண்டிருக்கிறதோ அதை எல்லாமும் எப்பொழுதும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்லது நடக்க வேண்டிய நாளும் உனக்கு நான் இருக்கும் இந்த தருணங்கள் நீ விட்டு விடாதே. சுற்றி இருந்து உனக்கு நான் என்ன கொடுக்க எண்ணினாலுமே அவை ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனையும் நீ உணர்ந்து விட வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த காலம் உனக்கான நன்மைகளை எல்லாம் அதை எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று நான் சொல்லித் தருவேன். உனக்கான நிமிடங்களை நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுப்பேன் என்பதனையும் மறக்காதே. ஒவ்வொரு பொழுதையும் உனக்கான பொழுதாக நீ மாற்ற வேண்டும் என்று அந்த விடியலின் பொழுது உன் அப்பன் முருகன் இன்ற பொழுது சஷ்டியின் பொழுதாக இருக்கும். அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நீ சாதிக்க துடிக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு பல சாதனைகளையும் பல நம்பிக்கைகளையும் சரியாக கொடுத்து காத்து கொண்டிருக்கிறது என்று தானே அர்த்தம். உன் அப்பன் முருகன் இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. உனக்கானவற்றை நிச்சயமாக அவர் செய்து கொடுப்பார். அதனால் நீ எதை பற்றியும் நினைத்து வருந்திக் கொள்ளாதே. உன் அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக அடுத்த படிக்கட்டை ஏறும்படி நான் செய்து தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.